திருக்கடையூர் அனந்தமங்கலத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற ஸ்ரீ ராஜகோபால சுவாமி ஸ்ரீ திரிநேத்திர தசபுஜ வீர ஆஞ்சநேயர் கோயில் குடமுழுக்கு விழாவில் KALS குழும தலைவர் GNS Vasudevan மற்றும் KALS குழும இயக்குநர் GNS Rajasekaran ஆகியோர் குடும்பத்தினருடன் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.
மயிலாடுதுறை மாவட்டம் திருக்கடையூர் அடுத்து அனந்தமங்கலத்தில் அமைந்துள்ள இக்கோயிலில் 17 ஆண்டுகளுக்கு பின் கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. குடமுழுக்கு விழாவை ஒட்டி 5 கால யாகசாலை பூஜைகள் நிறைவுற்ற நிலையில் பூஜிக்கப்பட்ட கோயில் கலசங்கள் மீது புனித நீர் ஊற்றப்பட்டு குடமுழுக்கு செய்யப்பட்டது.
தீபந்தங்களை ஏந்திட ஏன்னா தீபந்தங்களை ஏந்துறது கொஞ்சம் குறைவா நினைக்க வேண்டாம். ஜெய் ஆஞ்சநேய சாமிக்கு ஜெய். ஓம் நமோ நாராயண.
இந்த குடமுழுக்கு விழாவில் KALS குழுமத்தின் தலைவரும் நிர்வாக இயக்குநருமான GNS Vasudevan, KALS குழுமத்தின் இயக்குநர் GNS Rajasekaran ஆகியோர் தங்களது குடும்பத்தினருடன் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். அப்போது GNS Vasudevan மற்றும் GNS Rajasekaran ஆகியோருக்கு கோயிலின் சார்பாக கும்ப மரியாதை அளிக்கப்பட்டது.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஸ்வாஹா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு.
எல்லாம் தன்னுடைய கிளைகளையும் அசைக்க மறந்து மெய் மறந்து.
இவ்விழாவையொட்டி பல்வேறு மாவட்டங்களில் இருந்து வந்திருந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பக்தி பரவசத்துடன் சுவாமி தரிசனம் செய்தனர். இந்த கோயிலில் 3 கண்களையும் 10 கரங்களையும் முதுகின் இரு பக்கமும் கருடனுக்குரிய சிறகுகளோடும் ஆஞ்சநேயர் காட்சி தருகிறார். இது போன்ற ஆஞ்சநேயர் திருமேனி இங்கு மட்டுமே உள்ளது. இந்த ஆஞ்சநேயரை வழிபட்டால் அறிவு கூர்மையாகும், உடல் வலிமையாகும், நோய் நொடிகள் பறந்து போகும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை.